Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து lemon grass tea தாங்க வைக்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் செடி. இந்த செடி பார்த்திங்கன்னா, இந்த செடியோட இலை வந்து நம்ம பிரியாணி சாப்பாடெலாம் செய்யணும் இல்லையா, தக்காளி சாதம் பிரியாணி சாதம் செய்யும்போது இந்த இலையை கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள். செம்மையாக வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். நான் வந்து பிரியாணிக்கும் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் அடிப்பகுதி மட்டும் எடுத்து நான் டீ வைக்க போகிறேன். வாங்க எப்படி டீ வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இலையை கட் பண்ணிவிட்டு இது வந்து தண்டு மட்டும் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து இலையும் கூட அப்படியே சுருட்டி அதில் போட்டுக்கலாம். நான் வந்து டீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா இந்த தண்டு மட்டும் எனக்கு போதும். அதனால் நான் இந்த தண்டு பகுதி மட்டும் எடுத்துக்கிறேன். நிறைய டீ வைக்கிற மாதிரி இருந்தால் இலையோட அந்த இலையை அப்படியே இப்படி சுற்றிட்டு ஒரு முடிச்சு போட்டு போட்டுட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா டீயில் வந்து அதனோட எசன்ஸ்லாம் இறங்கிரும். நான் வந்து இந்த தண்டு மட்டும்தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி இப்போ வந்து டீ வைக்கலாம். எப்பவும் போல் பால் ஊற்றி தண்ணி சேர்த்தியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டீ தூள் சேர்த்திடலாம். டீ தூள் சேர்த்திட்டு இதில் வந்து வேணும்னா நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் போட்டுடலாம் போட்டுக்கலாம், இல்லை ஒயிட் சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்த போகிறேன். ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்தியாச்சு. இப்போது தட்டி வச்சுருக்கிற இந்த லெமன் கிராஸ் தண்டை சேர்த்திடலாம். வேணும்னா நீங்கள் வந்து இஞ்சி கூட ஒரு துண்டு போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி சேர்த்தலை, அல்சர் இருக்கிறனால பார்த்திங்கன்னா இஞ்சி போட்டால் வயிறு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து இஞ்சி சேர்த்தாம போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இஞ்சி வந்து கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இஞ்சி போட்டு செஞ்சால் இன்னும் டீ டீ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதனோட எசனஸ்லாம் இறங்குற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். டீ பாருங்கள், நல்லா சூப்பராக lemon grass tea வந்து நல்லா கம கமன் வாசனையோடு ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கும் லெமன் கிராஸ் செடி கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா மெடிசன் குணம் உள்ளது, மருத்துவ குணம் உள்ளது. இது மாதிரி அஜீரண கோளாறு இது மாதிரிலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி லெமன் கிராஸ் வந்து போட்டு டீ வச்சு குடிச்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.